அதிரடி அறிவிப்பை ஒன்றை கொடுத்திருக்கிறார் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் சொன்ன செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் என்ன சொல்லிட்டார்னா, சார் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமையும் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறாரே, பாஜகவிற்கு கூட்டணி அமைச்சரவையில் நீங்கள் ஒருவேளை வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கு தருவீர்களா, அமைச்சரவையில் இடம் தருவீர்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டவுடன் கொந்தளிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படிலாம் யாருங்க சொன்னா? அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லல, அதெல்லாம் கிடையவே கிடையாது, கூட்டணி தான் வச்சிருக்கிறோம், கூட்டணி அரசு அல்ல, வெற்றி பெற்றால் அதிமுக அரசு தான், கூட்டணியா போட்டியிடுவோம், அமைச்சரவையில பாஜகவிற்கு இடம் கிடையாது அப்படின்னு நீங்கெல்லாம் வந்து தவறா அப்படி ஒரு செய்தியை பரப்புறீங்க, ஒருபோதும் கூட்டணி அமைச்சரவை இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திடீரென்று சொல்லியிருக்கிறார். எதை நோக்கி இது இட்டு செல்லும்? அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா? கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் ஏற்கனவே இருக்குது. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் தான் இருக்கிறார்கள் என்று நயினார் நாகேந்திரன் சொல்லுகிறார். இதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா? இது போன்ற பல கேள்விகளோடு நாம் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்களை நேர்காணல் செய்திருக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி திடீர்னு இப்படி சொல்லியிருக்கிறது உள்ளபடி எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்குது. எடப்பாடி பழனிசாமியா இப்படி பேசுவது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பாக்குறாங்க.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் அதிர்ச்சி அடைய வேண்டிய இந்த மாதிரி அவசியம்லாம் இல்லை.
நீங்க எப்படி ஓகே.
அதிர்ச்சி அடைய வேண்டிய எடப்பாடி நம்ம பழனிசாமியெல்லாம் நம்பி அவங்க குடும்பத்திலே அதிர்ச்சி ஆக மாட்டாங்க யாரும். அவர் அப்படிதான் அவரு பேசுவாருன்ற மாதிரி. இப்ப அதிர்ச்சி அடைஞ்சிருந்தா யாருமே உயிரோட இருந்திருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி செய்த ஒவ்வொரு செயலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, போன முறை கூட்டணியில இருந்தாரு. அதற்கப்புறம் என்ன பண்ணாரு, டெல்லியில போய் டக்குன்னு இவரை பிடிச்சி போட்ட மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, தென் இந்திய பொறுப்பாளராக போட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமி இல்லை.
ஆமா.
அவர் மேல எனக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் அவர் ஓகே மரியாதை உண்டு. இருந்தாலும் இவர் 4 ஸ்டேட்டுக்கு முதல்ல போயிருப்பாரானே தெரியாத ஒருத்தரை தூக்கி தென் மாநில பொறுப்பாளர்னு போட்டாங்க.
சரி.
கர்நாடகாவில் போய் கூட போயிருக்கலாம், பெங்களூருக்கு சின்ன வயசுல டூருக்கு போயிருப்பாரு, ஸ்கூல் காலேஜில் படித்தவர், அவர் எம்ஏ முடிச்சிருக்காருல்ல, அப்போ போயிருக்கலாம். ஆனால் ஆந்திராக்கு தெலுங்கானாக்கெல்லாம் போயிருப்பாரான்னு தெரில. தென் மாநிலமே எந்த அளவுக்கு இருக்குன்றது அவருக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு புரிதல் இல்லை. ஆனால் டப்புன்னு போட்டு விட்டாங்க. கடைசி நேரத்தில் பல்டி அடிச்சு ஓடி வந்துட்டாரு. இதுல இன்னொரு விஷயம் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சில இப்போ ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்திருக்கு. எப்படின்னா, நம்ம ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னா அதை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே சில பேரை செட்டிங்ஸ் பண்ணிடுறாங்க. செட்டப் பண்ணி நீங்கள் இந்த கேள்வி தயவுசெய்து கேளுங்க தம்பி, நான் இந்த பதில் சொல்லி ஆகணும் அப்படின் போது சம்மந்தம் இல்லாமல் சொல்ல.
ஓ சரி சரி.
இப்போ சீமான் மாதிரிலாம் நீங்கள் ஒரு கேள்வி சுவிட்சை ஆன் பண்ணி விட்டீங்கன்னா 40 நிமிஷம் 45 நிமிஷம் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்பீச் நடக்கும். எல்லாத்தையும் தான் நினைக்கிறது, தான் குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவாப்புல. ஆனால் இவங்கெல்லாம் பழைய ஆட்களுக்கு அப்படி கிடையாது, கேள்வி கேட்டால் தான் பதில் சொல்லுவாங்க. அந்த வகையில சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவர் என்ன அப்படின்னா, முதல்ல இவங்க ஓனர்கிட்ட தான் கேட்கணும். இப்பயும் நான் திருப்பியும் சொல்றேன், அதே தான் முதல்ல சொன்னது தான். ADMK வோட ஒரிஜினல் ஓனர் இவர் கிடையாது.
இவர் வந்து இப்ப பிரான்சைசியா மாத்திட்டாங்க. ஸோ இப்ப இவரை வந்து கூப்பிட்டா அங்க வந்து உட்காருவாரு, இதுல இல்லைன்னா இல்லை.
ஓகே.
அதாவது முண்டை முழிக்க பக்கத்துல ஒரு அவ்வளோ பெரிய உருவம் உட்காந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லுது ஒண்ணு. ரெண்டாவது, அதே தினத்துல மோடிஜி இருக்காருல்ல, மோடிஜி வந்து ஒரு ட்விட்டர்ல ட்விட்டு போடுறாரு. அதுல என்ன போடுறாரு அப்படின்னா, எடப்பாடின்ற பேரே அதுல போடல.
ஓ,
அதிமுக, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அந்த ட்விட்டர் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும்.
நீங்க எப்ப போட்ட ட்வீட் சொல்றீங்க?
அதிமுக வந்து அன்னைக்கு இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்கல்ல, சென்னையில வந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு கூட்டணி அறிவிப்பு, ஜாயிண்ட் பிரஸ் மீட் முடிஞ்ச உடனே சாயந்தரமா ஒரு 1 ஹவர்ல மோடிஜி வந்து மகாகணம் பொருந்திய மோடிஜி ஒரு ட்விட்டர் போடுறாரு.
அமித்ஷாவும் எஸ், அமித்ஷாவும் எடப்பாடி பேச்சுவார்த்தை நடத்தின அன்னைக்கு. ஆமா.
அதுல வந்து எம்ஜிஆர் பேர் இருக்கு, ஜெயலலிதா பேர் இருக்கு. சரி, அப்ப வந்து செத்தாதான் இவங்க பேரை சேர்ப்பாங்களா, உயிரோட இருக்க தலைவர்கள் பேரை சேர்க்க மாட்டாங்களான்னு தெரியல. அதுல அவர் போட்டிருக்காரு, எம்ஜிஆர் ஆரம்பித்த ஜெயலலிதாவால் நடத்தப்பட்ட அதிமுகவோட நாங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறது, என்டிஏல அவங்க கூட்டணி சேர்ந்திருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமின்ற பேரே அதுல இல்லை, மோடி போட்டதுல இல்லை.
ஓகே.
இவர் சொன்னதுலயும் அதிமுகவோட கூட்டணி தான் சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் ஹிந்தியில சொன்னதுனால இவர் நோட்ஸ் எல்லாம் எடுத்தார், பார்த்திருப்பீங்க. ஒரு பேப்பர் வச்சிருந்தாரு, அந்த பேப்பர் எங்க இருந்து எடுத்தாருன்னு தெரியல, அதுல ஒரு நோட்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாரு. ஹிந்தியில பேசினதை நோட்ஸ் எடுத்திருக்க முடியாது இல்ல, ஒண்ணு.
ஆமா.
அப்ப வந்து டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார் கடைசியில்.
ஆமா.
அவர் வந்து வரிக்கு வரி டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னா, அமித்ஷா சொல்லலை இல்ல, அந்த டிரான்ஸ்லேட்டர் தானே சொன்னார் கூட்டணி ஆட்சின்னு. புரியுதா உங்களுக்கு?
<laughs> ஓகே.
இல்ல இல்ல, அப்படிதான் நினைச்சிருக்கலாம். இப்ப முண்டை முழிக்க பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, சொல்லும்போது அமித்ஷா சொல்லல, டிரான்ஸ்லேட்டர் தானே சொன்னாருன்னு நினைச்சாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன பதில் சொல்லுவீங்க அதுக்கு?
சரி. சரி. அவர் சொன்னதாங்க அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பாரு.
ஆமா, அது கூட புரியாம அவர் சொன்னதுன்னு இவர் நினைச்சுக்கிட்டு நம்ம சொன்னார் அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் அதை புரிஞ்சுக்கணுமே தவிர, அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி எது வேணாலும் சொல்லலாம், ஆனா வந்து கட்சி அவர் கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நம்ம ஏற்கனவே பல முறை இதை பத்தி பேசியிருக்கோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியோட அடுத்த பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்படியே பேசிட்டே இருக்கிறது. இப்ப மிரட்டல்ல தான் கூட்டணி சேர்த்திருக்காங்க. நீங்க வந்து 80ஸ்ல உள்ள எல்லா படத்தோட கிளைமாக்ஸும் இப்படிதான் இருக்கும். ஒண்ணு வந்து ஹீரோவோட அம்மாவையும் ஹீரோயினையும் கொண்டு போய் அண்டால கட்டி போட்டுருவாங்க தெரியுமா, ட்ரம்ல.
ஆமா, ஆமா.
பூரா ட்ரம்மா இருக்கும், ஆயிரக்கணக்கான ட்ரம் இருக்கும், அதுல ரெண்டு கையை கட்டி போட்டுருப்பாங்க. அதை வச்சு மிரட்டுவான் வில்ல, இங்க பாரு ரெண்டு பேர் இங்க இருக்காங்க, நீ அதை செஞ்சு கொடுக்கலன்னா இங்க நான் முடிச்சிருவேன்னுவாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் படத்துல கூட ஜட்ஜை மிரட்டுவாங்க, மகளை கடத்தி வச்சிருப்பாங்க, நீங்க கையெழுத்து போடலைன்னா மகளை இப்ப காலி பண்ணிடுவோன்னு.
ஆமா.
இது பல நூறுக்கணக்கான படத்தோட கிளைமாக்ஸ் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, ரைட்டா? அரசியல்ல என்ன அப்படின்னா, எடப்பாடியோட பையன் இருக்காப்புல இல்ல, இவர் தான் செக் வச்சிருக்காங்க. இவரை கூட்டணிக்கு வர்றீங்களா இல்ல இங்க இதை பண்ணிடவா அப்படின்ற மாதிரி இதுலதான் ஓடிட்டு இருக்கனால எடப்பாடியை தப்பிக்கவே முடியாதுன்னு ஒரு விஷயம்.
ஓ.
ரெண்டாவது, எடப்பாடியார் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முழுசா நம்ம கூட்டணியில போல அப்படின்றத பதிவு பண்ணிட்டே இருப்போம், அவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் முழுசா எல்லாத்தையும் அப்படின்றத பதிவு பண்ணிட்டே இருந்து எம்பி எலெக்ஷன் மாதிரி தேர்தல் அறிவிப்பாங்க பாருங்களேன், அந்த நேரத்துல டப்புன்னு விஜயோட கூட்டணி சேர்த்துட்டு பிஜேபி கழட்டி விட்டுடலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்,
ம். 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 ஓ.
புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு பிளான்ல அவர் ஓட்டிட்டு இருக்காரு
அப்படி அப்படி ஒரு பிளான்ல எடப்பாடி இருக்கிறாருங்கிறீங்க.
இருக்கிறாரு. ஏன்னா வந்து என்னன்னா, விஜய் தரப்பு வந்து சில பேர்லாம் பேசியிருக்காங்கன்னா, என்னன்னா உங்களை நம்பி கட்சியும் ஆரம்பிச்சோம் கூட்டணி போட்டுடலான்னு பார்த்தோம், நம்ம உங்களை நம்பி தானே உட்காந்துருக்கோம், நீங்க டப்புன்னு போய் கையெழுத்த போட்டீங்களேண்ணா அப்படிங்கும்போது, தம்பி தம்பி அவசரப்படாதீங்க, என்னோட அரசியல உங்களுக்கு தெரியாது, எம்பி எலெக்ஷன்ல என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கெல்லாம் சின்ன பசங்க, இப்போ வெயிட் பண்ணுங்க தம்பி, வெயிட் பண்ணுங்க, நீங்க தனியாக தான் இருக்க போறீங்க, நீங்க உங்களை திமுக கூட்டணி சேர்க்க போறதில்ல, சேர போறதில்ல.
ஓ. சரி. ம்.
ஸோ வந்து நீங்க வந்து பிஜேபியில் சேர்ந்தீங்கனாலும் உங்க கட்சி அழிஞ்சு போயிடும், சரியா?
ம்.
வேற யாரும் உங்களுக்கு கூட்டணி சேர்றதுக்கு ஆள் இல்லை.
ம்.
திருமாவளவன் அவர்களே ட்ரை பண்ணீங்க, அது நடக்கல. ஸோ இப்போ வந்து என்ன பண்றது அப்படின்னு இருக்கீங்கல்ல, இருங்க, பேசாம இருங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்னைய விட்டா கெதி கிடையாது, எனக்கு உங்களை விட்டா கெதி கிடையாது, இருங்க. எலெக்ஷன் இருக்கும்போது டப்புன்னு எப்படி நான் கழட்டி விட்டு வரேன் பாருங்க பிஜேபியை என்ன அப்படின்னு ஒரு பிளானை சொல்லி வச்சிருக்கதா உள்ளுக்குள்ள தகவல், ரைட்டுங்களா?
ம். ஓகே.
ஸோ இப்போ எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி பிஜேபி கூட்டணி ஜியை பார்க்கறது போறது வர்றது அப்படின்னு மெயின்டைன் பண்ணிட்டு, என் கூட கூட்டணி, ஆனால் என் பேரையும் நீங்க சொல்ல மாட்டீங்களா, என்ன பண்றேன் பாருங்க.
ஓகே. ம். ம்.
அவங்களோட உள் மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்களே பொதுச் செயலாளராக இருக்க போறது இல்லையே, கொஞ்ச நாள் கழிச்சு உங்களை தூக்க போறோமே, அப்போ உங்க பேரை எதுக்கு சொல்லணும், நாங்க அதிமுகவோட தானே கூட்டணி
ஓ! ஓகே. ம். ஆனா அமித்ஷா சொன்னார்ல, இங்க எடப்பாடி பழனிசாமி பேரை சொன்னாரு.
அப்படின்றது அவங்களோட. அமித்ஷா பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால சொல்லியிருப்பாரு, ஆனா அவர் மோடிஜி சொல்லல.
ஓகே.
இதை வந்து இவங்க ரெண்டு பேருமே அதிமுகன்றதான் ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி பேசினாங்களே தவிர இப்படி இருக்கு.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவரை தேர்தலுக்கு முன்பு இவர் கடைசி நேரத்துல ஏதாவது கரடி வேலை பார்ப்பாருன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே பார்த்துருக்காரு போன எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்றதுனால ரொம்ப இதா இருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து
நீங்க சொன்னதா எனக்கு ஒரு கேள்வி. அமித்ஷா சென்னை வருகின்ற அதே காலகட்டம், அதே அன்னைக்கு தான் அமித்ஷா சென்னையில் இருக்கின்ற அதே தேதியில் டெல்லியில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு. ரெட்டை இலை யாருக்கு என்ற விசாரணையை தொடங்கியது தேர்தல் ஆணையம், இறுதிக்கட்ட விசாரணையை தொடங்கிய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற செய்தி அன்னைக்கு வந்துச்சு.
அதுதான் அதான் நீங்க அதான் நீங்க இப்ப நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லிட்டேன், 80கள்ல வந்த படத்தை போல அம்மா அப்பா மனைவி லவ்வரை கட்டி போட்டுருவாங்க, பிள்ளைய கட்டி போட்டுருவாங்கன்னு சொல்லி. நான் நீங்க நினைச்சது ஒருத்தரை கட்டி போட்டிருக்காங்க எடப்பாடி பையனை மட்டும் இல்ல, ரெட்டலையும் அங்க ரெட்டலை ஏற்கனவே அங்க கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு.
ம்.
பார்த்துருப்பீங்களா அந்த வில்லன் கடத்துற சீன்ல சில பேர் தலைகளாலாம் தொங்க விட்டுருப்பாங்க பாருங்க.
ஆமா, அந்த மாதிரி.
அந்த மாதிரி ரெட்டலை ஏற்கனவே அங்க தொங்க விட்டாங்க, அது தொங்கிட்டு தான் இருக்கு.
ஓகே. ஓகே.
இடையில இது இருக்கு. அது கரெக்டா அந்த கேஸ் அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தூங்கிக்கிட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் தட்டி எழுப்புன மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருக்கவங்கள எழுப்பி வண்டி வந்துச்சு வண்டி வந்துச்சுன்னு எழுப்பி விட்ட மாதிரி, அமித்ஷா அப்ப சென்னை போயிட்டார் சென்னை போயிட்டார் எந்திரி எந்திரி அறிவிப்பு இது கொடுன்ற மாதிரி தான் அன்னைக்கு பண்ணாங்க இல்ல ரெட்டலை கேஸ். இத்தனை வருஷமா எல்லாம் ரெட்டலை அன்னைக்கு எடுக்கிறாங்கல்ல. இதெல்லாம் வந்து மிரட்டல் தான்.
எஸ்.
ஓகே.
இதெல்லாம் ஒரு மிரட்டல் மாதிரி தான் இருக்கு. ஆனா வந்து என்ன அப்படி
சோ அப்ப அந்த ரெட்டலை அவர்கள் வசம் இருக்கிற வரைக்கும் நம்ம பாஜகவோட கூட்டணிங்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுப்போம்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறான்னு சொல்ல வரீங்களா? அந்த மாதிரி
அப்படிதான் நினைக்கிறாருன்னு எல்லாரும் நினைப்போம். கடைசி நேரத்துல எலெக்ஷன் அறிவிக்கும் போது கூட்டணி மாறி
ம். ஓகே.
தமாக கூட்டணி ஏற்பட்டது பாருங்க.
ம்.
அந்த மாதிரி இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு அது இந்த டைம் புரிஞ்சு போச்சு.
ம்.
இந்த லோக்கல்ல இருக்க குருகுரு மூர்த்திக்கு அது தெரியாது, நம்ம மிரட்டி வச்சிருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்பாப்ல.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமியோட உள் பிளான் இது. அவங்களோட உள் பிளான் என்னன்னா, இதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா வேற பிளான் பி வச்சிருக்கோமே ஏற்கனவே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தால செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு.
ம். ஓகே.
செங்கோட்டையன் உள்ளதான் இருக்காரு, ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்துருவாங்க ரெட்டலை கேஸ்ல.
ம். ஓ ஓ ஓகே.
ஸ்டேட்டஸ் கோல கொண்டு வந்துட்டாங்கன்னா திருப்பி வந்து எடப்பாடி பழனிசாமி துணை
இணை ஒருங்கிணைப்பாளர்.
அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுவாரா?
ம்.
அப்ப இவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுவாரா ஓபிஎஸ்.
ம். ம்.
இன்னொரு புதுசா ஒரு ஒருங்கிணைப்பாளரா இவரை போட்டுருவாங்க.
செங்கோட்டையன்.
யார? செங்கோட்டையன் போட்டுருவாங்க. இப்ப நீங்க கைதிகள்லாம் ஜெயிலுக்கு கூட்டு போகும்போது பாத்தீங்கன்னா லெப்ட்ல ஒருத்தர் ரைட்ல ஒரு போலீஸ் நெருக்கி உட்காந்துருக்காங்க பாருங்க.
ம். ம். அந்த மாதிரி.
அந்த மாதிரி கொண்டு போனா எப்படி கைதி தப்பிக்க முடியும்?
ஓகே.
இப்படின்ற நிலைமை இப்ப 2 மாசத்துல ஏற்படுத்திடுவாங்க, 2-3 மாசத்துல. அப்ப எடப்பாடியார் இருப்பார் எலெக்ஷன் வரைக்கும், துணை ஒருங்கிணைப்பாளரா இருப்பார்.
ஓ. இல்ல, ஆனா நீங்க சொல்லிக்கிற எனக்கு இயல்பாக எழக்கூடிய சந்தேகங்கள் நீங்க வந்து அண்ணாமலையை மாற்றியதே எடப்பாடி பழனிசாமிக்காக தான்.
அதுக்கு அதிக வாய்ப்பு
That means AIADMK வந்து அண்ணாமலை இருந்தா நாங்க கூட்டணி வைக்கிறது சிரமம்னு சொன்னனால அண்ணாமலையவே மாற்றக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டணிக்காக சமரசம் செய்வதற்கு பாஜக தயாராக இருக்கின்ற பொழுது இப்ப நீங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு தூரம் சாத்தியம் நினைக்கிறீங்க?
இல்ல. அதாவது என்னன்னா, நீங்க வெளியில சொல்லிக்கணும்ல. இப்ப ஒருத்தர் சரண்டர் ஆகிறாரு, எதிரின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிறாருன்னா அவருக்கு ஒரு தன்மானத்துக்கு ஏதாவது கொடுக்கணுன்றதுக்காக என்ன வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதான் நான் ஏற்கனவே ஒட்டக கதை சொல்லியிருப்பேன்.
ம். ம். ம்.
ஒட்டகத்தை ராஜஸ்தான்ல படுக்க வச்சிருப்பாங்க, முட்டி போட்டு படுத்திருக்கோம். ஒரு 2 டன் லோடு ஏற்றிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, குத்துனா அது போகாது, அது தெரியும் நல்லா லோடு ஏற்றுறாங்கன்னு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, கடைசி அது பார்க்குற மாதிரி கண்ணுக்கு வண்டி கிளம்புற நேரத்தில் குத்துவாங்க, கிளம்பாது. உடனே ஒரு சின்ன மண் மூட்டை வச்சிருப்பாங்க, ஒரு துணி வச்சிருப்பாங்க.
ம்.
அதில் ஒரு 2 கிலோ அந்த மண்ணையை கீழே இருக்க மண்ணையை எடுத்து கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
அதை கண்ணு முன்னாடி போடுவாங்க, ஒட்டகத்துக்கு முன்னாடி போட்ட உடனே ஆகா நம்ம அடம் பிடிச்சதுனால வெயிட்டை பூரா இறக்கிட்டாங்கன்னு அந்த 2 கிலோ வெயிட்டை இறக்கின வச்சு 2 டன் வெயிட்டை தூக்கிட்டு ஓடும்.
ம். ம். ம்.
அது ஏற்றின வெயிட் அப்படியே தான் இருக்கும்.
ஓ.
இந்த கதை தான் வந்து எடப்பாடியாருடைய கதை.
ஓகே.
அதுக்கு தான் மாற்றிருக்காங்க. அதுக்கு மாற்றினதுக்கு இது ஒரு காரணம் கிடையாது. யாரு எடப்பாடி மட்டும் காரணம் கிடையாது.
ம்.
அது சொல்லப்பட்ட சொல்லிக்கொள்ள இவர் பாவம் உள்ள கூட்டு வர்றோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லிக்கணும்ல, நான் தான் அடிச்சேன் அதுக்காக இதுவே தவிர, ஏற்கனவே RSS வந்து இவர்களை தூக்கணும்.
ம். ம். அதனால.
மோடிஜி, அமித்ஷாஜி மற்றும் அவர்களால் நியமிக்கப்பட்ட RSS பின்புலம் இல்லாதவர்களை பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த 3 வருஷம் முடிச்சோடனே தூக்கிடணும்.
ம்.
இனிமே RSS பின்புலம் இல்லாமல் யாருமே இது போன்ற பெரிய பதவி வரக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தம் தான்.
ஆனா அப்படி பார்த்தா நயினார் நாகேந்திரனுக்கும் RSSக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் ஒரு திராவிட கட்சியினுடைய ஓகே.
இல்லை, அதை தான் முதல்ல நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அன்னைக்கு பாத்தீங்களா ஃபுல் ஸ்பீச்சை கேட்டீங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
20 நாள் கேம்ப் அட்டன் பண்ணியிருக்காரு, சாகா கேம்ப் அட்டன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா அண்ணாமலை இது வரைக்கும் ஒரு நாள் கூட ட்ரௌசர் போட்டதே இல்லையே.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அதை இவரே ஓபன் பண்ணிட்டார்ல அன்னைக்கு. யாரு?
ஆமா ஆமா ஆமா.
நயினார் நாகேந்திரனே, நான் வந்து எப்போ சங்கத்திற்கு சென்றனோ என் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது, சங்கத்திற்கு சென்ற பின்பு என்னோட வாழ்வில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
அப்ப இவ்வளவு நாள் வெளியில தெரியாம இருந்திருக்காங்க. வெளியே சொல்லாதீங்க, அதிமுக காரர் உலாவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் வந்து தமிழ்நாட்டுல பேலன்ஸ் பண்ண முடியும்னு இவர் உணர்ச்சி வசப்பட்டு அந்த இதுல வந்து பதவி ஏற்கும் போது சொல்லிட்டார், உண்மையை சொல்லிட்டார். அப்ப இவருக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்கனவே பாதி தொடர்புனால இருக்கு அப்படின்றது ஒரு முடிவாயிடுச்சு இல்ல.
ஓகே. ஓகே. ம் ம்.
ஸோ அந்த வகையில தான் போயிருக்கு. அண்ணாமலையை தூக்கி கடாசிட்டாங்க. இப்ப ஜி இருக்கிற வரைக்கும் எவ்வளவு நாள் அதிகாரத்துல இருக்காரோ, அமித்ஷாஜி எவ்வளவு நாள் அதிகாரத்துல இருக்காரோ, அவ்வளவு தூரத்துக்கு அண்ணாமலை அங்க இருப்பார்.
ஓகே. இதுல ஏன்னா 2-3 கேள்வி, வழக்குகள் பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இப்ப இவ்வளவு வழக்குகள், இவ்வளவு சிக்கல் ரெட்டல் எல்லாம் இருக்கின்ற பொழுது கடைசி நேரத்துல விஜயோட கூட்டணி போறது அதெல்லாம் பாஜக விட்டுருமா? ஏன்னா ஒன்றியத்தில் அவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க, எப்படி விடுவாங்க?
இல்ல பாஜக விடாது. நீங்க கடைசி நேரத்துல டப்புன்னு ஓடி போயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே.
அந்த நேரத்துல அந்த எலெக்ஷன் அறிவிச்ச நேரத்துல எந்த நடவடிக்கை எடுக்க முடியாதுல்ல. எலெக்ஷன் அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த டைம்ல வந்து அந்த 2 நாள் ஒரு நாள் முத நாள்ல வந்து பண்ணிட்டீங்கன்னா உடனே இடியை தூண்டி விட்டீங்கன்னா தெரிஞ்சு போயிரும்ல.
எஸ்.
கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாருன்னே மகனை தூக்குறாங்கன்றது தெரிஞ்சிடும்.
ஆமா.
ஏன்னா போன டைம் மெஜாரிட்டியா இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சாங்க அவங்க.
ஆமா.
நீங்க எலெக்ஷனுக்கு முத நாள் மாறினா கூட உங்களை பிடிச்சி தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஆனா இப்ப மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
கரெக்ட். யோசிக்கிறாங்க. இந்த இடத்துல அண்ணாமலை வந்து திமுக ஆட்சி அமையும் வரை செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு. கொஞ்ச நாள் தான் போட்டுருவாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப நயினார் நாகேந்திரன் சொன்னதுனால்
இல்ல கொஞ்ச நாள்ல போட்டுருவாரு. ஏற்கனவே போட்டுட்டு தான் இருந்தார். நீங்க எப்ப பாத்தீங்க? பிரஸ் மீட்ல போட்டிருக்க மாட்டாரு.
ஓ சரி சரி, மத்தபடி போட்டுட்டு தான் இருந்தாரு.
ஃபிளைட்ல போறப்ப காருக்குள்ள போறப்ப எல்லாம் வச்சிருப்பாரு. ஊர்ல இப்ப மாடெல்லாம் பார்க்க போறல, ஆடு மாடு அப்பெல்லாம் போட்டு தான் இருப்பாரு.
போட்டுதான் இருந்தாரு. நம்மளதான் ஏமாத்திருக்காரு அப்ப போடாம.
அந்த போட்டோலாம் வந்துச்சே.
இப்ப கேமரா இருக்கிற இடங்கள்ல மட்டும் போட மாட்டாரு, கேமரா இல்லாத இடங்கள்ல போட்டுருக்காரு.
வெளியூர் போட மாட்டாரு.
ஓ.
போடுவார். ஆமா,
பட் இருந்தாலும் இப்ப அண்ணா, அதாவது நயினார் நாகேந்திரன் புதிய தலைவருக்கு மதிப்பளித்து பழைய தலைவர் செருப்பு போட்டிருக்காரு சொல்ற போது, வெளியில சொல்லும் போது.
இப்ப வெளியில சொல்லும்போது ஏதாவது ஒண்ணு போட்டு தானே ஆகணும். இது இப்ப நயினார் வந்து மறைமுகமா மிரட்டி இருப்பாப்ல, இப்ப உன் அரசியல் இதோட முடிச்சுக்க, அடுத்து நான் தலைவர் ஆயிட்டேன், நீ ஆர்எஸ்எஸ் ஆளும் கிடையாது, நான் ஆர்எஸ்எஸ் ஆளு.
சரி,
வெளியில வந்து அரசியல் எப்பவுமே மேடையில புகழ்ந்து தான் பேசுவாங்க, பின்னாடி பேச. அதனால நான் செருப்பு தரேன், வாங்கி போட்டு உன்னுடைய இந்த திமுக ஆட்சியை விட்டு போறது, அதிமுக ஆட்சியை விட்டு போறது, வேற இதெல்லாம் முடிச்சுட்டு அதோட வந்து மொட்டை அடிச்சுட்டு திருப்பதிலாம் விரதத்தை முடிச்சாங்கன்னா மொட்டை அடிச்சு ஊருக்கு போயிருன்றாங்க சோட்டை போட்டு.
விரதத்தை முடிச்சுக்க. நீங்க ஆமா.
அந்த மாதிரி போட்டு அனுப்பிட்டாங்க. இப்போ அவரும் வந்து பாபாஜி குகைக்கு போயிட்டாரு. போய் அங்கே போயிட்டு டெல்லி பாபாஜி இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியுமா?
பட்
தெரியாது யாருக்குமே.
தெரியல.
அன்னைக்கு பாபாஜி குகையில ஒரு போட்டோ போட்டாரு. எல்லா மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, பாபாஜியோட அடைக்கலம் ஆயிட்டாரு, அங்கேயே இருக்கார் போல தியானம் பண்றேன்னு.
ஆமா.
அடுத்த அரை மணி நேரத்துல ஏறி டெல்லிக்கு வந்து இப்போ டெல்லியில தான் உட்காந்துருக்காப்புல 2-3 நாளா.
ஓ, இளைஞர் அணிகளை ஏதோ பெரிய பொறுப்பு கேட்கறதா ஒரு கேள்வி.
இப்போ வந்து எல்லாரும் பெரிய பொறுப்பு தரேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாவட்டத்துக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்ற பொறுப்பை கொடுத்துட்டு வாழ்த்து இவருக்கு மட்டும் சொல்றாங்க.
ஓ!
புரியுதா உங்களுக்கு? வாழ்த்து இவருக்கு மட்டும் சொல்லி அனுப்பி விட்டாங்க. இப்போ டெல்லியில் உட்காந்துருக்காப்புல, எனக்கு பெருசா ஏதாவது கொடுங்க அப்படின்னு.
ஓகே.
இப்போ என்ன பண்றாங்கன்றது.
இல்ல, தேசிய இளைஞரணி, பாஜகவுடைய தேசிய இளைஞரணியினுடைய தலைவராக இவர் நியமிக்கப்படலாம்ங்கிற அளவுக்கு சில செய்திகள் வந்துச்சு. இந்த மாதிரி செய்திலாம் இவரே கசி விடுறதா ஊடகத்துல அவருக்கு ஆதரவா?
ஆமா ஆமா, அவர் ஊடகத்தை பேக்கேஜ் பேசி வச்சிருக்காருல்ல.
ஓகே.
பேக்கேஜ் பேசி எல்லாம் அதெல்லாம் கரெக்டாக போயிடும். இல்லைன்னா யாருங்க பேட்டி எடுப்பா? நீங்க நினைச்சு பாருங்க. அப்பெல்லாம் ஆரம்பத்துல நம்ம இருக்கும்போதெல்லாம் யாராவது ஒரு அரசியல் இந்த மாதிரி பிஜேபிக்கார யாராவது பைட்டு போடுவாங்களா, எடுத்து யோ அது போடு, இதை போய் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு.
ம். <laughs> ஆமா.
ஆனா 24 மணி நேரம் காலைல மத்தியானம் சாயந்தரமும் எடுக்கிறாங்க அப்படின்னாலே அதோட பின்னணி என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த இதை மெயின்டைன் பண்றாங்க.
ஓகே.
நேஷனல் லெவல்ல வச்சிருக்காப்புல ஆளு.
ம், ம், ம்.
இவர் மாத்திட்டாங்க அப்படின்னா அர்ணா வளருவாங்க,
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. இப்ப நயினாருக்கெல்லாம் அந்த நெட்வொர்க் கிடையாது. இப்ப நயினார்லாம் பேட்டி கொடுத்தாருன்னா யாருமே போட மாட்டாங்க,
ஆமா.
பெருசா போட மாட்டாங்க.
ஓகே.
நீங்க இந்த லைவ் ஈவெல்லாம் போட்ட 2-3 நாளைக்கு போடுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. ஏன்னா அந்த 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 இதுக்கு பேக்கேஜுக்குள்ள இன்னும் அவர் வரல. வந்து இவர் பேமெண்ட் ரெடி பண்ணி எல்லாம் பணம் விளம்பரம்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
நயினார் வரல. சரி.
அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அவரை போடுவாங்க. இருந்தாலும் அவர் வந்து அண்ணாமலை வண்டி ஏற சொல்லிட்டார்.
ஓ! இனிமேல் நான் பாத்துக்கிறேன்.
ஏன்னா முன்னாடியே நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா, நான் சிக்ஸர் அடிப்பேன், அவருக்கு கட்டையை போடுவாருன்னா என்ன அர்த்தம்?
ம். ஆமா.
ஒரு இதுல பேசியிருக்காரு, நான் அவர் டக்காவடி விளையாடுவாராம்,
அவர் தடுப்பாட்டம் ஆடுவார். ஆமா. நான் சிக்ஸர் அடிப்பேன், அவர் தடுப்பாட்டம் ஆடுவார் அப்படிங்கிறாரு.
தடுப்பாட்டம் ஆடுறாங்க, அவர் என்ன லூசா? தலைவரா போட்டு அவர் தடுப்பாட்டம் ஆடுவாராம், இவர் சிக்ஸர் அடிப்பாராம், இவர் யாரு, இவர் என்ன பெரிய அப்பாட்டங்கிறா அப்படின்ற மாதிரி அவன் இது பண்ணிட்டாரு.
ஆம்.
அப்ப நயினார் கூப்பிட்டு வான் பண்ணியிருக்காரு, ஏன்னா அந்த போய் பேசினது போகும், இனிமே வந்து தமிழ்நாடு பாஜக பத்தி நீங்க எதுவுமே பேசக்கூடாது
ஓ! ஓகே.
அப்படின்ற மாதிரி பேசி ஈஸியாக அனுப்பி விட்டுருக்காங்க. இது என்ன போக்குல போகுன்றது இனிமே தெரியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, அண்ணாமலை கூட இவ்வளவு நாள் எதிரிகளையோ எதிர்கட்சிகளையோ மாற்று மதத்தினரையோ வேற எதையா இந்த அளவுக்கு கடுமையா பேசினதில்லை.
ம். ஆமா.
ஆனா இப்போ நயினார் பேசின பலர் வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இவரை கொல்லுவேன் நாக்கு அறுப்பேன்ற மாதிரி காட்டு மிராண்டித்தனமா பேசினதெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இதுதான் நயினாரோட இன்னொரு முகம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
தமிழ்நாட்டுல இவங்க பூராமே ஏதோ ஒரு வகையில குழப்பி அடிச்சு மாத்தி மாத்தி பாலிடிக்ஸ் பண்ணி இவங்களே ஒளிஞ்சு போயிடுவாங்க.
ம், ம்.
2026ல நம்ம பார்ப்போம்.
ம். ஓகே.
அண்ணாமலைக்கு இவங்களுக்கு சண்டை, இவங்களுக்கு அவனுக்கு சண்டை, அந்த குரூப் அந்த பிராமண லாபிக்கும் பிராமணிய லாபிக்கும் இவனுக்கு சண்டை அப்படின்னு சொல்லி கசாமசான் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை போடுவாங்க.
ஓகே. ஓகே. ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் எடப்பாடி கூட்டணியில சேர்றேன்னு ஏதாவது ஒரு கரடி வேலையை பார்ப்பாப்புல, அங்கேருந்து வேற ஆளை போட்டு அதிமுகக்குள்ள கரடி வேலை பார்த்து குழப்பி அடிச்சு இவங்களே முடிஞ்சு போயிடுவாங்க.
Okay, okay, okay.
இதுதான் அதிக வாய்ப்பு இருக்கு.
சரி, நிறைவா.
ஆனா எடப்பாடியார் ஒரு நம்பிக்கையில இருக்கார் தம்பி விஜய்.
ஓகே. விஜயோட சேர்த்துடலாம்.
இப்பதான் விஜய் படம்லாம் டிவிடி வாங்கி பாத்துருக்காரு, இது பென்டிரைவ்ல காப்பி பண்ண சொல்லி பாத்துருக்காரு.
சரி.
நான் ஒரு 4-5 படம் கில்லி கோலி என்னமோ படம் பார்த்துருக்காரு.
நிறை சரி.
பார்த்துட்டு சரி தம்பி நல்லா தான் பண்ணியிருக்காப்புல, இவ்வளோ நாள் நம்ம பார்க்காம விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த தம்பியை சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காரு.
சேர்த்துக்கலாம். நிறைவா ஒரு கேள்வி தோழர். இந்த இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில கே.டி. ராகவன் என்ன ஆனா தோழர்? எங்க இருக்கிறாரு? அவரை பத்தி ஏதாவது தகவல் தெரியுமா உங்களுக்கு?
கேடி ராகவனா நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னாலும் பிடிக்க முடியாது. என்ன அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிர்மலா இருக்காங்களா, நிர்மலா சீதாராமன், அவங்களோட ஷெட்யூல் எங்கே இருக்கோ அங்கே பார்த்தீங்கன்னா அவர் இருப்பார்.
ஓகே. ம். ம். ஓகே.
அந்த ஷெட்யூல் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு, ஏன்னா டெல்லியில அவர் எப்படி பார்ப்பாங்கன்னா, அந்த குரூப் எல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா, பிரதமரை நெருங்கணும், அப்ப பிரதமருக்கு யார் நெருக்கமா இருக்கா, யார் சொன்னா கேட்குறாங்க, அடிக்கடி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு ஆளை டிசைட் பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே.
அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் இவங்களோட பாலிசி.
ஓகே.
நீங்க கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கடந்த காலத்துல பிரதமருக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தது ஸ்மிருதி இரானி.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் அக்கா இருக்காங்கல்ல,
ம். வானதி சீனிவாசன்.
அவங்க எல்லாம் ஸ்மிருதி இரானி வீட்டிலேயே தான் இருப்பாங்க. போனா அவங்ககிட்ட தான் ஃபோனு, அவங்ககிட்ட தான் என்ன குழம்பு வச்சீங்கக்கா, என்ன வச்ச சப்பாத்திக்கு என்ன போட்டீங்க, சப்ஜி பண்ணீங்களா, இப்படின்ற ரேஞ்சில் உங்க பேச்சு போயிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
வேற யார்கிட்டயுமே அவங்க கான்டாக்ட் வச்சிருக்க மாட்டாங்க. நீங்க பழைய கதை எடுத்தீங்கன்னா ஸ்மிருதி இத்தனை அமைச்சர் இருந்தும் ஸ்மிருதி இரானி தான் பிரச்சாரத்துக்குலாம் வந்திருப்பாங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல.
ஆமா, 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 ஆமா.
அப்ப வந்து நம்ம ஆட்கள் இவங்களும் வந்து ஸ்மிருதி இரானியோட ஒரு டச்சில் இருந்தாங்க, ஏன்னா ஜிக்கு ரொம்ப க்ளோஸ்ன்றதுனால.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அம்மா இப்ப கழட்டி விட்டோடனே இப்போ வந்து டோட்டலா தூக்கி விட்டாங்க இவங்க. ராகவனை பாத்தீங்கன்னா இந்த அம்மாவோட எல்லா ஃபங்க்ஷன்லயும் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க.
Okay, okay, okay.
வேற எந்த மினிஸ்டர் வந்தாலும் போக மாட்டாப்புல.
ஓகே.
அண்ணாமலை ப்ரோக்ராம்ல ராகவனை நீங்க மாநில தலைவர் ப்ரோக்ராம்ல ராகவனை பார்க்க முடியாது.
ம்.
இப்போ இந்த புதிய மாநில தலைவர் ப்ரோக்ராம்ல நீங்க பார்க்க முடியாது.
ம்.
அமித்ஷா வந்தா பார்க்க முடியாது.
ஓகே.
ஆனா நிர்மலா சீதாராமன் எங்க இருந்தாலும் பார்க்க முடியும். அதுக்கான ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்றதே தமிழ்நாட்டுல ராகவன் தான். எனக்காவது ஒரு நாள் மனம் இறங்கி மோடிட்ட பேசும்போது அந்த தம்பி நல்லவர் அப்படிலாம் பண்ணலையா, அவரை ஒழிச்சு கட்டிட்டாங்க வேணும்னு சொல்லி ஏதாவது நமக்கு போஸ்டிங் வாங்கி தருவாங்கன்னு சொல்லி அந்த லாபியில் இருக்காப்புல.
ம். ஓகே. நன்றி தோழர். ஸோ உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு அரசியல் என்ன நடக்கிறது, பாஜகவில் என்ன நடக்கிறது, அதிமுக என்ன நடக்கிறது என்பதை விரிவாக எடுத்து வைத்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
திரு உமாபதி அவர்கள் ஒரு பார்வையை வைத்திருக்கிறார். அஇஅதிமுக கடைசி நேரத்தில் ஒருவேளை தவெகவுடன் கூட்டணி சேரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வைத்திருக்கிறார். அதற்கு வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து தமிழ் கேள்வியோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.